நம்ம வீடு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அவங்கள தாண்டி எடுக்க முடியாது.
அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க சார்.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
வந்து ஒரு கூட்டு குடும்பம் இருக்கிறதுனால அப்டேட் பண்ண முடியாது. இப்ப மெயின் ஆனா தனியா இருக்கிறதுனால போன் கண்டிப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 3 வேளை வந்துரும்.
எனக்கு ஒரு போன் வரும், வந்தா என்ன கூப்பிடான் இருக்கல, போனதுக்கு நீ என்ன பண்ற? அரஞ்சனா
உங்களை வந்து மனசை நோகடிக்கணும், அவங்க விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றது இல்ல சார், அவங்க மேல இருக்கிற அக்கறை.
போடா போடா போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா. கேக்குறான் டீட்டெயில்.
நான் இங்க அக்கறையை பத்தி பேசவே இல்ல, முன்கூட்டியே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு முன்னாடியே தான் குழந்தை எல்லாமே எங்க கிட்ட சொல்லிடுதே.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அவர் சொல்ல வச்சிருவாங்க. ஆக்சுவலா
நீங்க ஆக்சுவலா போட்டு வாங்குறீங்கங்கறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் போட்டு வாங்கி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல சார்.
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
அடுத்து நைட் டைம் இவ்வளவு நேரம் தூங்கல, சாயங்காலம் குழந்தைக்கு என்ன கொடுத்த, இது ஏன் கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல,
விவரம் தேவைப்படுது உங்களுக்கு.
அக்கறை இருக்கு, அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம். உங்களுக்கே அது தப்பா படுது.
டேய் அண்ணன் கேக்குறாரு, ஒரு குத்து மதிப்பா ஏதாவது சொல்லேடா சொல்லேடா.
நைட் வரைக்கும் மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தை கூடயே உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப காலையில அந்த குழந்தை எப்படி எழுந்திருக்கும்? அதனால கூட நாங்க கேட்கலாம் இல்லையா? அதே உங்களுக்கு தப்பா படுது.
அவளுக்கு சொல்லிட்டு போறத பார்த்தா அதுல ஏதோ நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது.
என்ன வெண்டைக்கா நியாயம்?
ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
அவங்க வீட்டுல நடக்குதுன்னா நமக்கு தெரியாது,
சொல்லவே மாட்டாங்க.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
டேய் உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
எதுக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது?
ஒண்ணுமே தெரியாம இருந்தவ இன்னைக்கு 50 பேருக்கு 30 பேருக்கு சமையல் பண்ணுனா ஒரு பிரியாணி சேர்த்து கூட ரெடியா இருக்கா சார்?
நாசமா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கே.
அந்த அளவுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த அந்த ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டே இருந்தாதான்.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுனா.
ஃப்ரீயா விட்டா அவ தானா வந்துருவா சார். ஸ்க்ரீம் பண்ணி ஸ்க்ரீம் பண்ணி கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா. வேணாம்னு சொல்லல, பேர் கேடக்கூடாது. என் பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு நல்லா வளர்த்திருக்காங்கன்ற பேர் எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
கல்யாணத்துக்கு முன்னாலே நல்லா சமைக்கிறதுக்கு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாமே.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
ஒரு குழந்தை மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்க கேக்குறோம்.
ஐயா இந்த அக்கறையை நான் என்ன பண்ணேனே தெரியலையே. என்ன மாமியார் கொடுமை?
செல்லமா வளர்ந்த பொண்ணுப்பா, சின்ன பொண்ணு, எந்த வேலை வெட்டியும் தெரியாது, போக போக கத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, போக போக கத்துக்குவா, எப்படியும் நம்ம வந்து ஓகே சொல்லலாம்னு சொன்னதுதான்.
நம்பி ஏறி உட்காந்து அது நேரா இன்னொரு இருக்க மூத்திரசத்துக்கு போச்சு.
சமையல் பண்ண தெரியாது, நான் கூட பண்ணிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா, எல்லா விஷயமும் தொட்டதுக்கெல்லாம் அவங்களே வந்து குறுக்கிடுறாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏன் இன்னமும் செல்ல கொடுக்குறீங்கன்னு கேக்குறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அவ இப்படி வளர்ந்துட்டாப்பா கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும் அப்படின்னு. இன்னும் அவ அப்படியே மாறாதே இருக்கிறா, அது அவரு தான் மாத்தணும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஆனா வந்து சமைக்கும் போது செய்யும் போது உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க இவங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, இவங்க மாமா மாமியார் மாமனாரும் உடனே வந்துடுறாங்க.
அவ வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுறா, டென்ஷன் அதிகமாயிடுறா.
இல்ல இப்ப இந்த டென்ஷனை யார்ட்ட காட்டுவாங்க?
ஏ அவருக்கு.
நான் தான் சார் பலிகடை.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இல்ல எனக்கு லாஜிக் புரியலைங்க. செல்லமா வளர்த்திருக்கலாம், சரிதானே? இப்ப அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ முட்டி மோதி அவங்க வந்துட்டு போறாங்க, நீங்க ஏன் அதுக்குள்ள வர்றீங்கன்னு கேக்குறாரு.
என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
என்ன மாமியார் கொடுமை?
நான் மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த் 1 இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு.
ஆஹா.
அதனால அவங்க வந்து இந்த பிசினஸ் பண்ணாதீங்க, வேற பிசினஸ் பாருங்க அப்படின்னு சொல்றது நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
அவர் வந்து அவருடைய யுகத்தை தான் பாக்குறாரு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நமக்கு நம்ம பொண்ணு கஷ்டப்படும் போது நம்ம பொண்ணுக்கு 2 ரூபாய் இல்லாத நம்ம பொண்ணு கஷ்டமா இருக்குமா?
குஷ்டமப்பா, குஷ்டமா, இது கஷ்டமப்பா.
ஒரு சின்ன ஜெராக்ஸ் மிஷின் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கேன்பா, 9 மணிக்கு திறக்கறத காலைல 8 மணிக்கு ஓபன் பண்ணிக்கேன்பா அப்படின்னு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன்பா நம்ம அன்னைக்கு அதை சொன்னமேப்பா, இன்னைக்கு உனக்கு கஷ்டமா இருக்கேப்பா, 2 பிள்ளைங்கள ஆயிடுச்சப்பா, நாங்களாம் இதெல்லாம் தாண்டி தான்ப்பா இன்னைக்கு வந்திருக்கோம்.
எனக்கு எதுக்கு பாட்டி?
நீங்க அப்பா அப்பான்னு சொன்னீங்களப்பா, அதுக்கு தான் பாட்டி.
அப்படியாப்பா?
ஆமாப்பா.
அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
ஒரு நாளைக்கு 10 வாட்டில இருந்து 15 வாட்டி கால் பண்ணிடுவாங்க டெய்லியும். என்ன பண்றீங்க பாப்பா, என்ன பண்ணுது, பசங்க என்ன பண்ணுது, சாப்பிட்டீங்களா, உங்களை எங்க வெளியே போனா கூட கால் வந்துட்டே இருக்கும்.
என்ன கெட்ட வார்த்தை பேசுற? ஏய் இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
ஃபோன் பண்ணி ஒரு அம்மா, ஒரு மரும் பிள்ளை, ஒரு பொண்ணு, ஒரு பேரன், ஒரு 4 வாட்டி ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது ஒரு பெரிய குத்தம்னா அது என்ன சார் பண்றது நம்ம?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
நீங்க ஃபோன் பண்ணுங்க வேணாம்னு சொன்னால அதுக்குன்னு 10 வாட்டி ஒரு நாளைக்கு கால் பண்றீங்க.
சார் நாங்க ஷிஃப்ட் போட்டா சார் பண்ண முடியும். காலைல 9 மணிக்கு திறக்க வேண்டிய கடையை 11 மணிக்கு திறக்கறாங்க. ஒரு ஃபோன் பண்ணி சீக்கிரம் எழுந்துட்டீங்களா கடைக்கு போங்கன்னு சொல்றதா சார் தப்பு?
இல்லை இல்லை இல்லை.
அக்கா பசங்க மொபைல் வாங்கி கேம்ஸ் விளாடுறனால இவங்க அந்த நேரத்துல கால் பண்றாங்க. அந்த பசங்க வந்து மொபைல கட் பண்ணி விட்டுறாங்க. அவங்க உடனே ஃபோன் எடுக்கலான்ட்டு என்ன ஏதாச்சும் அங்க கார் எடுத்து நேரம் மடிப்பாக்கத்துக்கு வந்துடுறாங்க.
யாரங்க?
போன் எடுக்கலாம் வீட்டுக்கு போயிருவீங்களா நேரா?
சார் அடிக்கடி வேணும் போல சார். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போனா.
இந்த மாதிரி 2-3 வாட்டி வந்திருக்காங்க. போன் எடுக்கலனா வீட்டுக்கு வந்திருக்காங்க. 11 மணி 12 மணி ஆனாலும்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய் நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நைட்ல தான் 9 மணிக்கு மேல தான் பீச்சுக்கு போவாங்க. நைட்ல 9 மணிக்கு மேல தான் வந்துட்டு சாப்பிட போவாங்க. வேற எங்கனா சொந்தம்
அப்படிதாம்மா உலகம் முழுக்க போறாங்க.
அதானே உலக வழக்கம்.
உங்க வயசு என்ன?
என் வயசு 40 சார்.
40 வயசு தான் ஆகுதா?
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ?
சிரிக்கிறடா.
அப்போ உங்க பொண்ணு வயசு என்ன?
வயது என்ன இருக்கும்?
புரட்டாசியுடன் 60 முடிகிறது.
22.
அப்ப 22 வயசு பொண்ணு 7:30 மணிக்கு அம்மா டிஃபன் ஷாப்புக்கு போவாங்க. ஜாலியா கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச உடனே தனியா பீச்ல போய் யங் கப்புள் சந்தோஷமா இருப்பாங்க.
மல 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 மல
சந்தோஷமா இருக்கட்டும் சார். எனக்கு ஒரு போன் பண்ணிட்டா நான் கொஞ்சம் வீட்ல நிம்மதியா இருப்பேன் சார்.
சுறா வந்து தின்னுட்டு போயிரும். ஏமா நானும் என் புருஷனும் ஃப்ரீயா பீச்ல லவ் பண்ண போறோம்னு ஒரு பொண்ணு எப்படிமா போன் பண்ணி சொல்ல முடியும்?
அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல சங்கட்டமா இருக்காது?
அவங்க மேரேஜ் லவ் மேரேஜ் தான் சார்.
அப்புறம் அதை உங்கள்ட்ட சொல்லிட்டு பண்ணுச்சா?
இல்லைங்களே.
பாத்தீங்களா, லவ் பண்ணையில சொல்லாத புள்ள இப்ப பழி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பீச்சுக்கு போனவங்கள போயிட்டியா, அலை எவ்வளவு தூரத்துல இருக்கு, பக்கத்துல இருக்கியா தூரத்துல இருக்கியா, வாங்க.
தண்ணிக்குள்ளலாம் போகாத, தண்ணிக்குள்ளலாம் போகாதீங்க.
ஏன்னா நான் அதெல்லாம் சொல்லவே இல்ல, பொய் சொல்லாத.
ஐயோ, நீ மேல கேட்கவே மாட்டே, அதை பத்தி பேசவே மாட்டேன், நீ வேணா பாரு.
என்ன இங்க என் முன்னாலேயே நைனா அப்படிங்கிறீங்களே.
என்னடா என்ன பாக்குற? நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
மருமகனை எப்படிலாம் கூடுவீங்க?
நான் அப்பத்துல இருந்து இப்ப எல்லாம் எப்பவுமே மரும் பிள்ளைய வந்து நைனா தான் சொல்லுவேன்.
நைனா.
ஆமா.
நைனான்னு கூப்பிடு, நைனான்னு கூப்பிடு.
நைனா நிண்டாப்பா நிண்டாப்பா.
நீங்க என்ன சொல்லி கொடுங்க மருமக பிள்ளைய?
வாப்பா போப்பா.
வாப்பா போப்பா. நீங்க?
நானும் அதேதான், வாப்பா போப்பா தான்.
நான் உங்க பேர் சொல்லி வாங்க போங்கன்னு சொல்லுவேன்.
வாங்க போங்க.
வாங்க போங்க.
பொய் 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 பொய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.